ஐயா, உங்கள் பணிக்காலத்தை திரும்பி பார்க்கும்போது எத்துணை இடர்களையும் சவால்களையும் சந்தித்திருப்பீர்கள். நீங்கள் வெற்றி கொண்ட அத்துணை சவால்களையும் உங்களுடைய பணி ஓய்வு நேரத்தில் நினைவு கூர்ந்து மகிழ்ந்திருங்கள். இப்பொழுது நம் விழாவின் கதாநாய கதாநாயகனான திரு ஜெயக்குமார் சார் அவர்களை பற்றி சில வார்த்தைகள் பேச நம் பள்ளியின் செயலர் திரு டி மணிநாதன் ஐயா அவர்களை பணிவுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அலுவலக நம் பள்ளியின் அலுவலகத்தில் பணிபுரியும் இளநிலை உதவியாளர் திரு ஏ ஜெயக்குமார் அவர்கள் பதினான்கு ஆண்டு காலம் இந்த பள்ளியிலையும், அதற்கு முன் எனது சகோதரர் கூறியது போல் இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிபிஎஸ்இ பள்ளியிலும் பணிபுரிந்தார் என்று கேள்விப்பட்டேன். ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நம்முடைய கல்வி நிறுவனத்தை அவர் தொடர்ந்து பணிபுரிந்து வந்தது மிகவும் நிர்வாகத்துக்கு மிகவும் உதவியாக தான் இருந்தார்கள். அவருடைய துணைவியார் இந்த சிபிஎஸ்இ பள்ளியில் மிக சிறப்பாக பணிபுரிந்து வருகின்றார். அவருக்கு ஓய்வு வயது என்பது இல்லை என்று நினைக்கிறேன். காரணம், முழுக்க முழுக்க சுயநிதி பள்ளி அது. இந்த சமீப கால மே மாதத்தில் தினசரி பத்திரிகையில் பார்த்தபோது பல விளம்பரங்கள் பலவிதமான தன் அந்தந்த பள்ளியை பற்றி ஒரு பெருமையாக இருப்பது அவர்கள் மதிப்பெண் பற்றி பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். நம்முடைய சிபிஎஸ்இ பள்ளியும் இந்த முறை மா மாநில அளவில் மூன்றாவதும் மாவட்டத்தில் ஒன்றாவதுமாக மார்க் அடிப்படையில் பெற்றது. நிச்சயமாக என் தம்பியை நான் பாராட்ட தான் வேண்டும். அந்த ஆசிரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் நாம் பாராட்டி ஆக வேண்டும். அதேபோல் உதவி பெறும் பள்ளி என்று பார்க்கும்போது இந்த பள்ளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏறக்குறைய நாற்பது அறுபத்தி மூன்று ஆண்டுகள் எந்த விளம்பரமும் நாம் தேடி போனதே கிடையாது. இருப்பினும் ஆறாம் வகுப்புக்கும் இள பதினொன்றாம் வகுப்புக்கும் அந்த தொடர்ந்து நம் பள்ளியில் சேருவதற்கு மக்கள் குழந்தைகள் எல்லாம் மிக ஆர்வமாக அந்த பள்ளி சேர்க்கைக்கு நம்மளை தேடி வருகின்றார்கள். காரணம், நான் கருதுவது இந்த பள்ளி ஆசிரியர்கள் தான் நாங்கள் சம்பாதித்த சொத்து. அந்த சொத்து தான் இன்று வரை இந்த பள்ளிக்கு எந்தவித விளம்பரம் இல்லாமல் பெருமை சேர்த்து கொண்டிருப்பதும் அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் இன்றைய ஆசிரியர்கள் தான். அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய சூழ்நிலை எல்லாமே கல்வி என்பது கொரோனா காலத்தில் ஆன்லைன் என்ற அறிமுகமாகிவிட்டது காரணத்தினால் பல்வேறு சுயநிதி பள்ளிகள், சிபிஎஸ்சி எல்லாமே ஆன்லைன் ஆன்லைன் என்று மாணவர்களுக்கு ஒரு கட்டாய திணிப்பு வந்துவிட்டது. ஆசிரியருக்கும் மாணவருக்கும் நேரடி தொடர்போ அல்லது chalk and notice board, class போர்டும் குறைவாகிவிட்டது. மாணவர்களுடைய அதாவது திறன் எல்லாமே இப்போ ஆன்லைன் என்று வந்துவிட்ட பிறகு பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தொடர்பு ஏதோ எனக்கு நான் ஃபீல் பண்ணுறது தொடர்பு குறைந்து கொண்டு வருகிறது என்று தான் நினைக்கிறேன். கண்டிக்க முடியவில்லை, அடிக்க முடியவில்லை. அடித்தால் பெற்றோர் ஆசிரியர் அடிக்க வந்து விடுகிறார்கள். அதுதான் இன்றைய காலகட்டம். காரணம், அப்பொழுதெல்லாம் நான்கைந்து பிள்ளைகள் இருந்தார்கள். இப்போ ஒரு பிள்ளைகளை வைத்து குடும்பம் நடத்துவதே மிக சிரமம் என்ற காலகட்டத்தில் அந்த ஒரு பிள்ளைக்காக பெற்றோர்கள் மிகப்பெரிய பொருள் செலவு செய்து, உதாரணத்துக்கு நர்சரி பள்ளிக்கு நேற்று ஒரு அரசு ஊழியர் சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட பள்ளி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க நர்சரி. அவர்கள் எங்கே செல்ல முடியும்? ஸோ அதனால் அவருடைய துணைவியார் இன்றைய காலகட்டத்தில் மன் கணவன் மனைவி அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் மாத சம்பளம் பெற்றால் ஒழிய குழந்தைகளுக்கு அந்த ஒரு குழந்தைக்கு கல்வி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. ஆக அரசு பள்ளியிலும் இப்பொழுது பழைய மாதிரி கிடையாது. இப்பொழுது நல்ல மதிப்பெண் ரேங்க் பட்டியலிலும் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் இதெல்லாம் சொல்லுகின்றால், இந்த பள்ளி ஆரம்பிக்கும் போது இருந்த சூழ்நிலை இன்றைய தினம் கிடையாது. காரணம், நம்முடைய எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதனுடைய உதவிதான் இப்பொழுது கற்றுக் கொடுக்க. நான் என்னுடைய பேத்திக்கு நீட் தேர்வுக்காக பயிற்சி வகுப்பு இப்பொழுதுதான் பத்தாம் வகுப்பு முடித்தார்கள். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இன்னும் சேர்க்கலை. ஆனால் இப்பொழுதே சைத்தன்யா என்கிற நிறுவனத்தின் ஃபிசிக்ஸ் ஆசிரியர் என்பவர் ஆன்லைன் மூலம் டியூஷன் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு வருடத்திற்கு மூன்று லட்சம். நேரிலே பார்க்க முடியாது ஆசிரியரை. ஆனால் ஆன்லைன் வகுப்பு ஆல் அகில இந்திய அளவில் அந்த ஒரு ஆசிரியர் மட்டும் அவ்வளவு அட்வான்ஸ் புக்கிங் அவர் ஆன்லைனில் டீச் பண்ணுறார்.
அதுதான் இன்றைய டீச்சிங் மெத்தட் என்று கூட சொல்லலாம். அவர் ஒருவர் மட்டும் நான் உதாரணம் தான் சொல்லுகின்றேன். ஆனால் காரணம் அந்த நீட் தேர்வு, ஜேஇஇ மற்றும் டீம்டு யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இதுக்கெல்லாம் நம்ம வந்து பாட வகுப்பு திட்டங்கள் எல்லாமே புதுமையாக இருக்கிறது, ரொம்ப அட்வான்ஸ்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பெற்று வசதி படைத்தவர்களுக்கெல்லாம் தனித்திறன் உள்ள ஆசிரியர்களிடம் ஆன்லைன் வகுப்புக்கு செல்கின்றார்கள். பிள்ளைகளுக்கு ஓய்வு என்பதே கிடையாது. அடுத்த ஒரு ஹெல்த் ஒரு ப்ராப்ளம் என்று சொன்னால், இப்போ தற்போதுள்ள குழந்தைகள் கண்ணாடி போடாத குழந்தைகளே இல்லை என்ற அளவுக்கு அந்த ஆன்லைன் ஓட தாக்கம், போஸ்ட் போஸ்ட் கொரோனா என்கிற அந்த காலத்திலிருந்து இன்று வரை அது ஒரு பழக்கமாக வந்துவிட்டது. இதையெல்லாம் கூறும்போது நாங்கள் படித்த காலத்தில் ஆசிரியர் தினமும் அடி வாங்கி தான் வந்தோம். அந்த ஒவ்வொரு அடியும் எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு பாடம்தான். ஆனால் இன்றைய தினம் அவ்வாறு செய்ய முடியாது. அதே நேரத்தில் <clears throat> மாணவர்களும் மிக திறமையாக என்று நன்றாக படிக்கின்றார்கள். சிலபஸ் அப்கிரேட் ஆனாலும் நன்றாக படிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஸ்டேட் சிலபஸ் போன இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த கல்வி அமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு கல்வி திட்டம் பாடத்திட்டங்கள்லாம் மிகவும் அருமையாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆசிரியர்களும் பிள்ளைகளும் ரொம்ப கடினமாக உழைத்து முன்னேறுவதற்கு, அதாவது ஃபர்தர் ஸ்டடீஸ் என்பது ஹையர் எஜுகேஷனுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாம் செல்ல தயாராகிவிட்டார்கள். அந்த அளவுக்கு கல்வி நம்ம தமிழ்நாடு மிகவும் சிறந்து விளங்குகின்றது. தென் மாநிலத்திலேயே முதன்மையாக விளங்குவது நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், அது ஆந்திர ஆந்திர பிரதேஷ். அங்குதான் அகில இந்திய அளவில் இரண்டாவதும் தென்னிந்திய மாநிலத்தில் முதன்மையாகவும் இன்று அந்த மாநிலம் அவ்வளவு மாணவர்கள் திறமையாக எங்கே காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் அங்கே தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவேர்னஸ் நிச்சயமாக நான் சொல்கிறேன், நம்ம ஊரில் கிடையவே கிடையாது. இந்த பள்ளியில் நானும் நீட் தேர்வுக்கு ஐஐடி என்ட்ரன்ஸ் இதுக்கெல்லாம் முயற்சி நாங்கள் இலவச பயிற்சியாக கொடுக்குறோன்னு சொன்னால் கூட மாணவர்களும் பெற்றோர்களும் அந்த அவேர்னஸ் இல்லாத காரணத்தால் சேருவதற்கு தயங் அவர்கள் வரவே இல்லை. அதே தான் சிபிஎஸ்சிலையும் என் தம்பி மூலமாக நாங்கள் பல முறை முயற்சித்தோம், யாரும் அதுக்கு வரவே இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் மா மாணவர்களை ஊக்கப்படுத்தணும்னு பார்க்குறோம். அவேர்னஸ் என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் அதை தேடி போகிறவங்க ஆன்லைன் வகுப்புகளை இங்கே ரெகுலராக சைமல்டேனியஸ் எஜுகேஷன் மாதிரி அதுக்கும் போகிறாங்க. பொருள் செலவு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாங்க. அதனால் ரேங்க் பட்டி, அதாவது கட் ஆஃப் மார்க் மெடிக்கல் காலேஜ்லேயோ மற்ற இடத்துலையோ உயர்கிறதுனா வருடா வருடம் கட் ஆஃப் மார்க்கு எல்லா வகுப்புக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்குமே வருட வருடம் ஒவ்வொரு இடத்துலையும் இருபது முப்பது மார்க்கள் கூட்டிக் கொண்டே வருகிறார்கள். காரணம் வால்யூம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். முன்ன பதினெட்டு லட்சம் எழுதினவங்க டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரில் இருபத்தஞ்சி லட்சம் பேர் எழுதினாங்க. அதுக்கு இருக்கிற சீட்டு வந்து எண்பதாயிரம் சீட்டு தான், அல்லது ஒரு லட்சம்னு வச்சுக்கலாம். ஸோ இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு ஒரு மாணவர் தான் மெடிக்கலே போக முடியும். அந்த அளவுக்கு மிகவும் கடுமையாக உழைக்கின்றார்கள். மிகவும் ஆச்சரியமான விஷயம் நான் எங்கள் பார்த்தது, நம்ம தமிழ் மாநிலம் நம்ம ஊரில் அரசு பள்ளியில் மார்க்கில் நீட் தேர்வு எழுதி அந்த கொஷனுக்கு ஆன்சர் ஸ்கிரிப்ட் இப்போ சமீபத்தில் வந்தபோது அந்த மாணவியை நான் சந்தித்த போது, அங்கிள் அங்கிள் எனக்கு அறுநூற்றி நாற்பது கிடைக்கும், கவர்மெண்ட் சீட்டே எனக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. பார்த்தா பெருமையாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் டீச்சர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, மாணவர்களை ஊக்கமும் படிச்சிட்ருக்காங்க. மாணவர்களை தயவு செய்து அப்பார்ட் ஃப்ரம் கிளாஸ் ஹவர்ஸ் நீங்கள் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எய்தர் டியூஷன் மூலமாகவோ மற்ற மூலமாகவோ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நீங்கள் தயார் பண்ணுங்கள். ஒரு ஆசிரியர் வந்து ஆன்லைனில் டீச் பண்ணுற ஃபிசிக்ஸ் டீச்சருக்கு ஆன்லைன் மூலமாக அட்வான்ஸ் புக்கிங் அப்படி போகிற இந்த காலத்தில் நம்ம டீச்சருங்க எந்த விதத்திலும் சோடை போன ஆட்களே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம பள்ளியில் நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்கள் முயற்சி எடுத்தால் நம்ம பள்ளி மாணவர்கள் நிச்சயமாக மெடிக்கலோ அல்லது ஐஐடி என்ட்ரன்ஸ்லேயோ அவர்களை தயார்படுத்தலாம். அப்படி ஏதாவது தனி பயிற்சி வகுப்பு தேவை என்று எங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் இலவசமாக எங்கள் அறக்கட்டளை மூலமாக நம் பள்ளியில் ஆரம்ப ஆரம்பிக்க மிகவும் ஆர்வமாக இருக்கின்றோம். நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இந்த ஓய்வு பெறும் நாளில் இது ஒரு வாய்ப்பாக கருதி உங்களை எல்லாம் சந்தித்ததற்கு எனக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. நீங்கள் ஜெயக்குமார், துர்கா அவங்க ரெண்டு பேருக்கும் ஓய்வு பெற்றதுனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன கடமை இருக்குது. உங்களுக்கு இருக்கிற அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் நல்ல திருமணம் செய்து சீக்கிரம் அந்த ஒரு டொமஸ்டிக் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லக்கூடியதை விரைவில் முடிக்க கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழிப்புணர்வு ஊட்டும் உரை. சிறந்த பணிக்கு நிர்வாகம் இத்தனை சிறப்பு செய்யும் என்பதற்கு திரு ஏ ஜெயக்குமார் அவர்களே சான்று. மிக்க நன்றி ஐயா, அத்தகையவரை மிக வாழ்த்தி பேசியமைக்கு.
A J K sir, your life has been devoted to looking after others. And now it's time to spend some time looking after yourself. இப்பொழுது நிர்வாகத்தினருக்கு சிறப்பு செய்ய திரு ஜெயக்குமார் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
Thank you sir. அவர்களை தொடர்ந்து நம் பள்ளியின் மிக மூத்த ஆசிரியர்கள், லெஜண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாலே அவங்கள சொல்கிறதே ரொம்ப மிகையாகாது. அப்படிப்பட்ட நம்முடைய ரிட்டையர்ட் ஸ்டாஃப்ஸ் வந்து welcome பண்ணி அவங்கள ஹானர் பண்ணுற நிகழ்வு இது.
ஹலோ, வணக்கம். இங்கு சபையோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருமதி ஆர் குப்பாபாய், ரிட்டையர்டு செகண்ட் கிரேட் அசிஸ்டன்ட்.
நான் முன்னாள் தமிழாசிரியராக இருந்து நான் ஓய்வு பெற்று உள்ளேன். நான் இந்த பள்ளியிலே இருந்து ஓய்வு பெற்றது இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆனது. அவர் ஜெயக்குமார் என்பவர் எனக்கு நன்கு அறிந்தவர், தெரிந்தவர். ஆகையினாலே அவர் மீது பற்று கொண்டு இன்றைய நிலையிலே அவருக்கு நான் அவரை வாழ்த்தி கூறுவதற்கு மட்டும் மட்டுமல்ல, அவர் நீடோடி வாழ வேண்டும் என்றுதான் நான் கூற வந்துள்ளேன். இப்பொழுது ஊரு நல்ல ஊரு, ஊரு நல்ல ஊரு, ஊருக்கு நல்ல பேரு, ஊருக்கு நல்ல பேரு, ஊருக்கு நல்ல ஊரு, ஊருக்கு நல்ல பேரு, ஊருக்கு நல்ல கிருஷ்ணசாமி மேல்நிலை பள்ளி, கிருஷ்ணசாமி மேல்நிலை பள்ளி, ஊருக்கு நல்ல ஊரு, ஊருக்கு நல்ல பேரு. பள்ளியில் படித்தோர் பட்டம் பெற்றோர் பலராவர். இப்பள்ளியில் படித்து பட்டம் பெற்றோர் பலராவர். வேலைக்கு சென்றோர் எல்லாம் செல்வம் தேடினர். வேலைக்கு சென்றோரெல்லாம் வளமாக வாடினர். வாழ்வை விளவாக வாடினர். வளமாக வாழ்கின்றனர், வளமாக வாழ்கின்றனர். காணும் போது கட்டி பிடிக்கின்றோ முன்னாலே சென்றவர்களை காணும் போது கட்டி பிடிக்கின்றோம். ஊரு நல்ல ஊரு, ஊரு நல்ல ஊரு, ஊருக்கு நல்ல பேரு கிருஷ்ணசாமி மேல்நிலை பள்ளி. பருவங்கள் நான்கு, பருவங்கள் நான்கு, குழந்தை பருவமும் குழந்தை பருவம், இளமை பருவம் இளமை பருவம், பிள்ளை பருவம், வயோதிக பருவம். பருவங்கள் நான்கு பற்றி பறந்தே போகும், பருவங்கள் நான்கும் பறந்தே போகும். குற்றம் நீங்கி குணமென்னும் குன்றேறினார். குற்றங்கள் நீங்கி குணமென்னும் குன்றேறினார். நம் ஜெயக்குமார், நம் ஜெயக்குமார், நம் ஜெயக்குமார், நம் ஜெயக்குமார். கற்க கசடர, கற்க கசடர வாழ்வின் வகையறிய, கற்க கசடர வாழ்வின் வகையறிய, வள்ளுவர் வகுத்த வாழ்வினிலே, வள்ளுவர் வகுத்த வாழ்வினிலே வாழ்க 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 ஜெயக்குமார் வாழ்க வாழ்க. அவர் குடும்பமும் பல்லாண்டு வாழ்க, நீடி வாழ்க நெடிது வாழ்க ஜெயக்குமார் வாழ்க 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 வாழ்க. எல்லோரும் வளமாக வாழக, வாழ்க வாழ்க. ஓ ஓ.
அழகிய வாழ்த்துப் பாடல், சிறந்த கருத்து. சிறப்பு செய்தவருக்கு சிறப்பு செய்து மகிழ்கின்றீர். நாங்களும் உங்களிடம் நிறைய கற்றுக்கொண்டோம் ஐயா. நன்றி.
வாழ்த்துக்களை கூறிய தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்களும் ஓய்வு பெறும் வரை நீங்கள் இருந்து எங்களை வழி அனுப்ப வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அடுத்ததாக நிர்வாகக்குழு உறுப்பினர் மணிமேகலை மேடம் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜெயக்குமார் அவர்களின் பணி நிறைவு விழா, பாராட்டு விழா என்று சொல்ல வேண்டும். ஜெயக்குமார் என்று நினைத்தாலே புன்முறுவலும் புன் சிரிப்பும் தான் ஞாபகத்திற்கு வரும். அவர் எப்பொழுதும் எந்த இடத்திலும் எங்கேயும் கடிந்து பேசினதாக நான் பார்த்ததே கிடையாது. நிர்வாகத்தினர் கூறியது போல் அவர் ஏறக்குறைய முப்பத்தாறு ஆண்டுகள் நம் பள்ளியில் சிபிஎஸ்இ பள்ளி உழைத்திருக்கிறார். அதாவது பள்ளி வேலை மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, ஹையர் செகண்டரியில் ஒர்க் பண்ணும்போது சிபிஎஸ்சியில் என்ன வேலை இருந்தாலும் செய்வார், நம்ம ட்ரஸ்ட்டில் என்ன வேலை இருந்தாலும் செய்வார். இது அதுன்னு இல்லாமல் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு கீழே எந்தெந்த நிறுவனங்கள் இருக்கோ அதில் என்ன வேலை நமது நிர்வாகத்தினர் சொன்னாலும் அதை உடனே செய்யக்கூடிய பண்பாளர் ஜெயக்குமார் அவர்கள். அவர்கள் எப்பொழுது ஜெயக்குமாருக்கு ஏதாவது கேட்கணும்னு ஃபோன் பண்ணாலும் ஒன்று சிஓ ஆஃபீஸில் இருக்கேன், இல்லை DO ஆஃபீஸில் இருக்கேன், இல்லை கலெக்டரேட்டில் இருக்கேன், இல்லைன்னா ட்ரெஷரில் இருக்கேன், இதுதான் அவரோட பதிலாக இருக்கும். என்னப்பா மணி மூன்றாவது இன்னும் அங்கே இருக்கேன்னு சொல்கிறீங்களேன்னா, ஆமாம் மேடம் என்ன பண்ணுறது, வந்து தான் சாப்பிட்ணும் பாரு. அந்த மாதிரி இரவு பகல் பாராமல், அதாவது அவரோட பசி அதை கூட பார்க்காம உழைப்பவர் தான் திரு ஜெயக்குமார் அவர்கள். காலத்தின் கட்டாயம் இன்று அவர் பணியிலிருந்து ஓய்வு பெற வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா கவர்மெண்ட்டில் அறுபது வயசு தான் சொல்லியிருக்கான், அதுக்கு மேலே வந்து பணியில் இருக்க முடியாது, அந்த நிரந்தர பணியில் இருக்க முடியாது. மேனேஜ்மெண்ட் நினச்சா வேறு மாதிரி கூட வச்சுக்கலாம், அது அவங்களுடைய முடிவு, அதில் நாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ரெண்டாவது, அவர் தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி பேசணுன்னாக்கா நான் ஒரு சின்ன ஒரு ஒரு மேற்கோளோடு சொல்லலான்னு நினைக்கிறேன். அதாவது மேலை நாட்டில் இது ஒரு புன புனையப்பட்ட கதையாக கூட இருக்கலாம். மே மேலை நாட்டில் வந்து ஒரு ஏழை தாய் இருந்தாங்களாம். அந்த கிராமத்தில் ஒரு பண்ணையார் வந்து ஹெலிகாப்டர் வச்சுருந்தாராம். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த ஹெலிகாப்டரில் போகணுன்னு ரொம்ப ஆசையாம். பையன் நினைக்கிறான், இது இவ்வளோ கிழவியாக இருக்கா, இவளுக்கு என்ன இந்த ஆசை அப்படின்னு. இருந்தாலும் கேட்கறதுனால அந்த பண்ணையார்கிட்ட போய் கேட்குறாராம், எங்கள் அம்மா வந்து ஹெலிகாப்டரில் கூப்பிட்டு போகணுன்னு. அந்த பண்ணையார் வந்து யாரையும் ஃப்ரீயாக கூப்பிட்டு போக மாட்டாராம். ஆனால் என்ன சொல்கிறாரா, ஒரு நிபந்தனை, நான் கூப்பிட்டு போகிறேன், ஆனால் வந்து நான் ஓட்டும் போது என் பக்கத்தில் இருந்து சத்தம் போடுறதோ என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதோ செய்யக்கூடாது. அப்படி யாராவது செஞ்சிங்கன்னா கீழே ஃப்ளைட்டு இற இது ஹெலிகாப்டர் இறங்கினோடனே அவனுக்கு நூறு டாலர் வந்து ஃபைன்னு சொல்லிட்டாராம். சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அம்மா பையன் ரெண்டு பேரும் ஏறிட்டாங்க. அவர் ஓட்டுறவர் வந்து மேலேயும் கீழேயும் தாறுமாறாக ஓட்டுறாரு.
சத்தமே இல்லையா. கீழே இறங்கினோடனே அவர் கேட்குறாராம், என்னப்பா சத்தமே வரல அப்படின்னு கேட்டோன்னா அந்த பையன் என்ன திரும்ப பதில் சொன்னானா, எங்கள் அம்மா ஹெலிகாப்டர்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, நான் கத்துனாக்கா நூறு டாலர் வந்து ஃபைன் கட்டணுமேன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைன்னு நானாம். அப்போ அந்த பையனுக்கு வந்து தாயை விட எது முக்கியமாக இருந்தது? பணமும் பந்தயம் தான் முக்கியமாக இருந்தது. இன்னொன்று புராணத்தில் ஒரு இது சொல்லணுன்னா, ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சிட்டு இருந்தாராம். அப்போ வந்து ஒரு கொக்கு வந்து அவர் மேலே வந்து எச்சமிட்டுருச்சான். உடனே அவர் கோபமாக பார்த்தோன்னா அந்த கொக்கு சாம்பல் ஆயிடுச்சு. அவர் பசி வந்து ஒரு வீட்டில் போய் பிச்சை கேட்குறாரு. அந்த அம்மா வந்து அவங்க கணவருக்கு பணிவிடை செஞ்சிட்ருக்காங்களாம். பணிவிடை செஞ்சு முடிச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் லேட்டானதுனால இவருக்கு கோபம் வந்துடுச்சு. இவர் சாபமிட முற்படும் போது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்களாம், உங்களுக்கு ஞானத்தோட பூர்ணத்துவம் இன்னும் கிடைக்கல, நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்களாம். அந்த அட்ரஸ்க்கு அவர் போகிறாரு. போனால் அது வந்து ஒரு கசாப்பு கடை. அந்த கசாப்பு கடைக்காரர்கிட்ட இவர் இவர் என்ன நினச்சிக்கிறாரு, நம்ம உபநிஷத்தம் வேதம் இவ்வளோ படிச்சிருக்கோம், என்ன இந்த அம்மா நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது அந்த அம்மா சொல்கிற அந்த கடைக்காரர் சொல்கிறாராம், என்னோடய குலத்தொழில் இது, நான் இந்த தொழிலை செஞ்சு தான் எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றணும், உங்களை மாதிரி நான் வந்து அப்பா அம்மாவை மறந்துட்டு கடவுளை தேடுறேன்னு சொல்லிட்டு காடு எல்லாம் அலைய முடியாது அப்படின்னு அவர் சொல்ல அந்த கசாப்பு கடைக்காரர் சொல்கிறாராம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அப்பா அம்மா கிட்ட கடவுளை பார்க்க முடியாதவங்க கடவுளே நேராக வந்தால் கூட அவங்க கண்களுக்கு தெரியாதான். ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா அப்பாவை அவர் நினச்சிருந்தா ஆள் போட்டு பார்த்துருக்கலாம், ஹோமில் விட்டுருக்கலாம். நான் நேராக பார்த்துருக்கேன், அவங்க அப்பாவுக்கு அவ்வளோ சர்வீஸ் பண்ணவர். அதனால் அவருக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த புண்ணியம் வந்து அவருக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், இது தெய்வீகம். அவருக்கு வந்து அந்த தெய்வீகம் எப்பவும் இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால் இவர் வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நோயற்ற நீண்ட ஆயுளுடன் அவர் செய்ய வேண்டிய பணிகள் அனைத்தையும் முடித்து செல்வத்துடன் நிம்மதியாக வாழ ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.
Thank you ma'am. மிக அருமையானதொரு வாழ்த்துரையை வழங்கினீர்கள். அடுத்ததாக நம்முடைய நிர்வாக குழுவின் ஆயுட்கால உறுப்பினர், நம்முடைய பள்ளி சார்பாக அனைத்து செயல்களிலும் நமக்காக நிற்பவர் திரு துளசி மணிசெல்வம் ஐயா அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஜெயக்குமாரும் நானும் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் கிட்ஸ் தான். என்னோட ஒரு பெரியவர் அவர் ஜெயக்குமார், என்னோட ஆறு மாதம் பெரியவர். அதே நேரத்தில் நைன்டி ஃபோர் கிட்ஸில் எடுத்திங்கன்னா மறைந்த பரந்தாமனும் நைன்டி ஃபோர் கிட்ஸ் தான், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் கிட்ஸ். நானும் நைன்டி ஃபோர் கிட்ஸ் தான். ஜெயக்குமாரை பற்றி சொல்லணுங்கன்னா அந்த காலத்தில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோருக்கு பின்னாடி காரில் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் கார், இருசக்கர வாகனம் பார்த்தீங்கன்னா ராஜ்தூத், புல்லட்டை அது எலைட்டு, அது இப்போ ஊரில் இருக்கிற மிராசு, அது மாதிரி பெரிய பெரிய பணக்காரன் தான் வச்சுருப்பாங்க புல்லட்டை. இந்த ரெண்டு வாகனம் வந்து கார் வாங்கணும்னு ஒரு ஐடியா வந்ததுன்னா அம்பாசிடர் தான் வாங்குவாங்க. அதே நேரத்தில் அது கவர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, ப்ரைவேட்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதில் ராஜ்தூத் எடுத்திங்கன்னா எல்லார் தரப்பு மக்களும் கவர்மெண்ட் சப்ளையும் அதுதான் நடக்கும், பேங்க் மேனேஜர்லாம் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க, வாத்தியாருங்களாம் எல்லாம் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பெரியவர் அமரர் தங்கவேலு முதலியார் முதல் தற்போது இருக்கும் நிர்வாக உறுப்பினர் மற்றும் மேனேஜிங் ட்ரஸ்டி வரை அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். ஆகையினால வந்து அவர் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிட்டார். ராஜதூத்துன்றது வந்து இறை தூதுவர்னு பேர், அம்பாசிடர்ன்றது அதுவும் ஒரு தூதுவர் தான். அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு தூதுவன் மாதிரி இருந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். மேலும் சொல்லணும்னா எனக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் சொன்னாங்கன்னா ஜனவரி ஒன்றாந்தேதி காலையில் மணிமேகலை அம்மா வருவாங்க, எட்டு மணிக்கு, ஏழரை எட்டுக்கெலாம் வந்துடுவாங்க. கரெக்டாக பத்து மணிக்கு ஜெயக்குமார் வருவார். வந்துட்டு சால்வை போட்டு மரியாதை செய்துட்டு போவார். அது இந்த நாள் வரையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரையும் அவர் சேர்ந்த காலத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் ஒரு ஒன்று சிபிஎஸ் ஸ்கூல்லேருந்து வருவார், இல்லைனா வந்து அதுக்கு பின்னிட்டு இப்போ என்கேஎம் ஸ்கூல்லேருந்து வராரு. ஆகையினால இந்த இரண்டு வாகனங்களும் வந்து இப்போது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயக்குமாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும், அவரை ரெஸ்டோர் பண்ணி திருப்பி யூஸ் பண்ணுவாங்கன்றதை நான் எதிர்பார்க்குறேன். மேலும் வந்து அவருடைய நான் வந்து அவரை எப்போ ரொம்ப இது பண்ணுவாங்கன்னா பேசுவாங்கன்னா, என் கூட பணி செய்கிற சக வழக்கறிஞர்கள் அவங்க ஜூனியருங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய ஸ்கூலெல்லாம் போய் சேர்த்து படிக்க வைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வசதி கொஞ்சம் இருக்காது. அது மாதிரி ஜூனியர்ஸ் வந்து என் பையனை சேர்க்கணும் சார்னு சொல்லுவார். உடனே நான் ஜெயக்குமாருக்கு ஃபோன் அடிப்பேன், ஏன்ப்பா அவங்க டோக்கன் வாங்குறதே மிஸ் பண்ணிட்டாங்களே, எதனா பார்ப்பா அப்படின்னு. சரி சார் நீங்கள் அமுச்சு விடுங்க நான் பார்க்குறேன்னுவார். உடனே அவங்க போவாங்க, ஏதோ வாங்குவாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, முடிப்பாங்க. திருப்பி ஒரு லெட்டர் எங்களை கேட்பாங்க, சார் நீங்கள் லெட்டர் கொடுங்க சார்னு. உடனே லெட்டர் ஒன்று டைப் அடித்து கொடுப்பேன். டைப் அடித்து கொடுத்துட்டு நேராக போயிட்டு ஹெச்எம் பார்த்து கொடு, இல்லைனா ஹெச்எம் இல்லைனா ஜெயக்குமாரை பார்த்து கொடுத்துருப்பேன், அவங்க வந்து செக்ரட்டரிகளை போயிடும் அப்படின்னு. அதே மாதிரியே நாலஞ்சு பேர் சேர்ந்துருக்காங்க. ஆகையினால ஜெயக்குமார் வந்து எந்த நேரத்தில் இருந்தாலும் வந்து அவருங்க வந்து படிக்கிறதுக்காக அவரும் உதவி பண்ணியிருக்காருன்னு தான் நான் எடுத்துக்கிட்டோம். ஆகையினால அவருக்கு வந்து இது வந்து ரிட்டையர்மெண்ட் இல்லை, இது அவருக்கு ஒரு சாப்டர் முடிஞ்சு அடுத்த சாப்டருக்கு போகிறார் அவர். ஆகையினால எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவருக்கு நீண்ட ஆயுளும் நிறைவான வாழ்க்கையும் அவருக்கு அளிக்கணும் என்று வேண்டி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.